அப்பா ஐயோ.
ஏய், துணி தானே காய போட்டு வந்த? ஆ?
ஆமா.
அதுக்கு என்ன இவ்ளோ சீனு?
நீங்க சொன்னீங்கன்னு 2 பக்கெட் துணி மொட்டை மாடியில் போய் வெயில காய வச்சுட்டு வந்தேனா, வெளியே ராகேஷோட பால் இருந்துச்சு.
சரி. ஆ.
சரி பாவம் ஃப்ரெண்டாச்சுன்னே எடுத்து கொடுக்க போனேன்.
ம்.
Thanks ஆண்டின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் மேலே ஏறி வரத்துக்குள்ள எப்படி மூச்சு வாங்குது அம்மா, ரொம்ப கஷ்டம்மா. எப்படிம்மா இந்த உடம்பு வச்சுக்கிட்டு காலையில் சீக்கிரம் எழுந்து எங்களுக்கு லஞ்சு கட்டி கொடுத்து, அப்புறம் அப்பாவுக்கு ஆஃபீஸ்க்கு லஞ்சு கட்டி கொடுக்கறது, அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் போய் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு ஹோம் ஒர்க்லாம் சொல்லி கொடுத்து, வீட்டில் டின்னர் பண்ணி வீட்டும் க்ளீனாக வச்சு, அம்மா எனக்கு சொல்லும் போது மூச்சு வாங்குதும்மா. இந்த உடம்பு வச்சுட்டு எப்படிம்மா இவ்வளோலாம் பண்ணுற? என் சல்லம்மா நீனு சூப்பராக பண்ணுறம்மா. மூச்சு வாங்குது இந்த மாதிரிலாம் இருந்தேன்னா நான்
இப்போது உனக்கு இதெல்லாம் புரியுது. உனக்கும் வயசானா இதான் நிலைமை. நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்கணும்.
அப்போ நீங்கள் சின்ன வயசுல நல்லா சாப்பிட்டு தெம்பா இருந்தா எனக்கு ஏன் மூச்சு வாங்க போகுது?
வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. சி ப.
பசிக்குதுமா.
ஏய் போ, நீ தான் சமைக்கணும், போ.
நீ தானுமா அம்மா.
போ.
ஏய், நான் சொன்னதெல்லாம் நல்லா புரிஞ்சுதுல?
ம்.
ஆபீஸ் கால் வந்தா மட்டும் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும்.
ம்.
கேட்டுச்சுல?
ஆ.
சரி, நான் போய் அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரேன்.
ம்.
என்ன மச்சான், என்ன வீட்டில் யாரும் இல்லை போல? இன்னைக்கு பக்காவா பார்ட்டி பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஆ? டேய், என்னடா அமைதியா இருக்கிற? என்ன பிரச்சனை? ஏய், எது அங்கிளா?
Uncle
டேய் சொதப்பாதடா, என்ன மச்சாச்சு உனக்கு?
uncle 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 uncle, நான் பேசுறது உங்களுக்கு எப்படி கேக்குது?
உன் வாய்ஸ் உன் வாய்ஸ் மாதிரி தான்டா கேக்குது. ஆனா சாயந்தரம் 6 மணிக்கு மேல வேற மாதிரிலாம் கேக்கும் மச்சான். மச்சான் டென்ஷன் பண்ணாதடா, இன்னைக்கு என் பர்த்டேடா.
பர்த்டேவா? Happy birthday to you. Chocolate எங்க?
சாக்லேட் கேக்குற மூஞ்சாடா இது. நீ பார்ட்டியில மச்சான் கேட்ட, வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்க வராங்கன்னு சொல்லி ஏதாவது சண்டை போட்டு எஸ்கேப் ஆயிடுன்னு சொன்னியே மச்சான். வெறியத்தத மச்சான், பசங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னைக்கு ஃபன் பண்ற மச்சான். என்ன மச்சான் நீ?
ஆ, பார்ட்டி பண்ணலாம் மச்சான். ஆமா, இதுக்கு முன்னாடி நம்ம எப்ப பார்ட்டி பண்ணோம்?
கடைசியாவா? டேய், போன வாரம் தான்டா பண்ணோம். நம்ம பசங்களோட ஆனுவல் டே அன்னைக்கு எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தோமே, மறக்க முடியுமா? இந்த ஸ்டெப்பு ஞாபகம் இருக்கா?
<laughs> மறக்க முடியுமா? பார்ட்டி.
ஏய் கொஞ்சம் இருந்துச்சா ஆட்டமா அண்ணா.
ம், போச்சு.
அதே மாதிரி தான் மச்சான் இன்னைக்கும் ஜாலி.
டேய்
ஆழியா, கவலைப்படாதம்மா. என் வாய்ஸ் என் வாய்ஸ் தான், உன் வாய்ஸ் உன் வாய்ஸ் தான்.
ஓ, ஹாப்பி பர்த்டே அங்கிள்.
பர்த்டேவா?
கொஞ்சம் ஆடியோ டிலே.
என் பர்த்டே உனக்கு எப்படிம்மா தெரியும்?
உங்க பர்த்டே மட்டும் இல்லை அங்கிள், அப்பாவோட எல்லா ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டேயும் எனக்கு தெரியும். இப்போ சதீஷ் அங்கிள் தான் கால் பண்ணாங்களே,
சதீஷ் ஏன் உனக்கு கால் பண்ணான்?
வெளியே நிற்கிறாங்க, வாங்களேன். வாங்க அங்கிள்,
எதுக்கு வந்தான் அவன்? அவன் வர சொல்லவே இல்லையன்ட்ட.
இங்கே தான் இருக்காங்க, வாங்க.
என்ன பண்றான் இங்க மச்சான்?
ஏதோ அங்கே போகிறாங்க.
சதீஷ என்ன பண்ற?
அங்கே இருக்காங்க, அங்கே இருக்காங்க, அங்கே இருக்காங்க. பாய்.
அம்மா கிட்ட சொல்லிடாதானே?
ஷோ, எழுந்துரு.
ம் ம்.
எப்படி எப்படி என்னப்பா, நான் கஷ்டப்பட்டு ஆனுவல் டேல பேர் கொடுத்து 4 நாள் ரிஹர்சல் பண்ணி அந்த ஆனுவல் டே வந்து பாருங்கப்பான்னு சொல்லும் போது ஆஃபீஸ்ல வேலை இருக்கு, என்னால் வர முடியாது, நீ போய் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீங்கெல்லாம் பண்ணது அன்னைக்கு அம்மா உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டு போமான்னு கேட்கறது, ஆஃபீஸருக்கு முக்கியமான செமினார் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்த வேலை இது கூட பரவாயில்லப்பா. ஆனா இந்த கோயிலுக்கு குடும்பத்தோட போலாம்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்து திருப்பதிக்கு எல்லாருக்கும் புக் பண்ணிட்டு கடைசியில ட்ரெயின் ஏறும்போது ஐயோ ஆஃபீஸ்ல ஒரு முக்கியமான ஃபைலை விட்டுட்டு வந்துட்டேனே, என் வேலையை நான் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிட்டு எங்களை அனுப்புனீங்களே. அப்ப அன்னைக்கும்
மாமா மாமா, கோயில் விஷயத்துல யாராச்சும் இப்படி பண்ணுவாங்களாமா?
ஆமா ஆமா சாமியாச்சே, நீங்க தான் ஏடகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
சாமிமா.
ஏன்பா இதுவே அந்த இடத்துல நான் இருந்து இந்த இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்திருப்பீங்க? ஏன்பா முட்டி வலிக்கல?
எனக்கு எப்படிம்மா வலிக்கும்? நாளைக்கு நம்ம எப்போ உடம்பு மாறுறோமோ உனக்கு தானம்மா வலிக்கும்.
அப்பா எழுந்துருங்கப்பா, எழுந்துருங்கப்பா, எழுந்துருங்கப்பா.
என்ன அப்பாவும் மாட்டிக்கினாரா?
உனக்கு எப்படி தெரியும்?
அம்மாவும் மாட்டிக்கினாங்க.
என்னடா நின்னு பாத்துட்டே இருக்க? பசிக்குதுன்னு சொன்னல, சமைக்க ஆரம்பி.
சமைக்கிறதா? என்ன, நான் ஆள் மட்டும் தான் ஹைட்டா இருக்கேன், நான் எப்படி சமைக்க முடியும்? எனக்கு எது எங்க இருக்குன்னே தெரியாது.
டேய், நான் சொல்ல சொல்ல சமைடா.
சொல்ல சொல்ல சமைக்கணுமா? நீங்க மிளகாத்தூள் போட சொல்றீங்க, அப்படின்னா நான் காஃபி தூள் போட்டா, உப்புக்கு பதிலா சக்கரை போட்டா? மா ரிஸ்க்குமா, எல்லாரும் போய் ஹாஸ்பிட்டல்ல படுக்க வேண்டியதான்.
டேய், அதெல்லாம் நான் சொல்றேன்டா.
பசிக்குதா இல்லையா?
ஆமா பசிக்குது.
சாப்பாடு வேணும்னா சமை.
சரி சமைக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு இல்லை, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, காஃபி தூள் இல்லை. அம்மா அப்படியே எனக்கு க்ரீம் பிஸ்கெட் வாங்கிட்டு வாங்கம்மா.
என்னது, நான் கடைக்கு போகணுமா?
இந்த உடம்பு வச்சுக்கிட்டு நான் கடைக்கு போகணுமா? குட்டியா இருக்கவங்க தானே கடைக்கு போகணும்னு சொல்லுவீங்க. இப்போ நீங்க தான் குட்டியா இருக்கீங்க, நீங்க தான் போகணும்.
போய் தொலைறேன்.
கடைக்கு போயிட்டு வரது எவ்வளோ ஜாலியா இருக்கு, இதுக்கே இதுங்க இப்படி பண்ணுதுங்க? ஐயோ, இஞ்சி பேஸ்ட் சொன்னேன், வாங்கினியா?
ஐயோ மறந்துட்டேங்க.
சரி வா போலாம்.
ம் சரி.
மறுபடியும் முதல்ல இருந்து. சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான் போல. ச்சே, தலை வலிக்குது. உள்ள போன உடனே ஃபர்ஸ்ட் காஃபி போட்டு குடிக்கணும்.
ஐயோ காஃபியா? அத நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே.
என்ன ஜே, போ. மீண்டும் முதல்ல இருந்து. எல்லாமே வாங்கியாச்சுல்ல? இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு, காஃபி தூள் இருக்கு. போறோம், சமைக்கிறோம், கருவேப்பிலை கொத்தமல்லி அப்படியே தூவி அப்படியே சாப்பிட்றோம்.
ஐயோ.
என்ன கருவேப்பிலை கொத்தமல்லி மறந்துட்டோம், அவ்வளோதானே?
ம்.
பரவாயில்ல, இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். வா போலாம்.
இப்படி இருக்கதும் நல்லா இருக்குல்ல?
ஆமா, நானும் சின்ன வயசுல இந்த மாதிரிலாம் கடைக்கு போய் சுத்திட்டு தான் இருந்தேன்.
ஏய் அப்படியே நில்லுங்க. இந்த பக்கம் வரும்போது போகும்போதெல்லாம் என் தம்பியை கலாய்க்கிறியா நீ? என்கிட்ட மாட்டிக்கினீங்க ரெண்டு பேரும்.
<laughs> நீங்க தான்டா எங்ககிட்ட மாட்டினீங்க.